ஒன்று பேதுருடைய புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் பதினொன்னாவது வசனத்தை வாசிங்க.
பிரியமானவர்களே, அந்நியர்களும் பரதேசிகளுமாயிருக்கிற நீங்கள் ஆத்துமாக்கு விரோதமாய் போர் செய்கிற
ஆமென். ஆ ஆத்துமாவுக்கு விரோதமாய் போர் செய்கிற.
மாம்ச இச்சைகளை விட்டு விலகி.
ரெண்டாவது ஒண்ணு விலகணும். நீ உண்மையிலேயே யாவுடைய பிள்ளை அப்படின்னா ஒன்னாவது இடரல் உண்டு பண்ணுகிறவனை நீ வெளியே விட்டு வெளியில வரணும். ரெண்டாவது மாம்ச இச்சைகளை தூண்டுகிறவனை விட்டு வெளியில வரணும். மூணாவது ஒரு காரியம், ஒன்று தீமோத்தேயு மூன்றாவது அதிகாரம் அதனுடைய ஒன்று முதல் அஞ்சு வரை உள்ள வார்த்தைகளை வாசிங்க.
கண்காணிப்பை விரும்புகிறவன் நல்ல வேலையை விரும்புகிறான்.
ஆ ஆமென்.
இது உண்மையான வார்த்தை.
ஆ
ஆகையால் கண்காணியானவன் குற்றஞ்சாட்டப்படாதவனும் ஒரே மனைவியுடைய புருஷனும் ஜாக்கிரதை உள்ளவனும் தெளிந்த புத்தி உள்ளவனும் யோக்கியதை உள்ளவனும் அந்நியரை உபசரிக்கிறவனும் அவன் மதுபான பிரியனாயும் அடிக்கிறவனும் இழிவான ஆதாயத்தை இச்சிக்கிறவனுமாய் இராமல் பொறுமை உள்ளவனும் சண்டை பண்ணாதவனும் பண ஆசை இல்லாதவனுமாய் இருந்து தன் சொந்த குடும்பத்தை நன்றாய் நடத்துகிறவனும்
ஆமென். ஆ ஆமென். ஆ ஆ ஆ ஆமென். தன்னுடைய சொந்த குடும்பத்தை ஒழுங்கா நடத்த தெரியாதவன் எப்படி தேவனுடைய காரியத்தை செய்வான்? ஒரு விசுவாசி தன்னுடைய மனைவியை, தன்னுடைய பிள்ளைய, தன்னுடைய புருஷனை ஒழுங்கா நடத்த தெரியல அப்படின்னா இவன் எப்படி தேவனுடைய காரியத்தை செய்வான்? செய்ய முடியுமா? இங்க ஊழியக்காரனை குறித்து சொல்லப்பட்டிருக்குது. ஒருவன் தன்னுடைய சொந்த குடும்பத்தை பராமரியாமல் இருந்தால் எப்படி சபையை பராமரிப்பான்? அதை அப்படியே திருப்பி போட்டு பாருங்க. ஒரு விசுவாசி அவனுடைய மனைவி, அவனுடைய புருஷன், அவனுடைய பிள்ளையை அவன் ஒழுங்காக நடத்த தெரியவில்லை என்று சொன்னால் எப்படி அவன் தேவனுடைய காரியத்தை செய்வான்? வாசிங்க அந்த வசனம் வசனம்.
தன் பிள்ளைகளை சகல நல்லொழுக்கம் உள்ளவர்களாக கீழ்ப்படிய பண்ணுகிறவனுமாய் இருக்க வேண்டும்.
ஆ ஆமென்.
ஒருவன் தன் சொந்த குடும்பத்தை நடத்த அறியா அறியாதிருந்தால் தேவனுடைய சபையை எப்படி விசாரிப்பான்?
ஆ பாத்தீங்களா? முதல்ல பிள்ளைகளுக்கு என்ன நடக்குது அப்படின்னு யாருக்கா தெரியுதா? எத்தனை பேருக்கு தெரியுது? என் பிள்ளைகளை பிசாசு பிடிச்சிருக்கா பிடிக்கலையா, பிசாசு வருதா வரலையா, பிசாசு என் பிள்ளைகள்கிட்ட என்ன பண்ணுது, இல்லை தேவனுடைய ஆவியானவர் என் பிள்ளைகளிடத்தில் என்ன பண்ணுகிறார், இதை யார் அறிஞ்சிருக்கிறா? அறியாமல் இருந்தால் நீ எப்படி தேவனுடைய பிள்ளையா இருப்ப? அல்லேலூயா, அல்லேலூயா. ஒன்று தீமோத்தேயு ஆறாவது அதிகாரம் அஞ்சாவது வசனத்தை வாசிங்க. அங்கே தான் கரெக்டாக சொல்லுவார் பாருங்க இப்போ என்னன்னு.
கெட்ட சிந்தை உள்ளவர்களும் சத்தியம் இல்லாதவர்களும் தேவபக்தி ஆதாய தொழுதல் என்று எண்ணுகிறவர்களுமாய் இருக்கிறார்
ஆ ஆமென். தேவ பக்தியை ஆதாய தொழில் என்று எண்ணுகிறவர்களும்
இருக்கிற மனுஷர்களால் உண்டாகும் மாறுபாடான தர்க்கங்களும் பிறக்கும்.
ஆ ஆமென், ஆமென், அல்லேலூயா.
இப்படிப்பட்டவர்களை விட்டு விலகு.
ஏங்க நீங்க ஊழியம் செய்யணும் ஊழியம் செய்யணும்னு ஆசை நீங்கள் படாதீங்க. நீங்கள் ஒப்பு கொடுத்து பாருங்க, தேவன் உங்களை கொண்டு ஊழியம் செய்வார். அல்லேலூயா. நான் உண்மையில் இந்த ஊழியத்துக்கு நான் வரல, என்னை பிடிச்சி இழுத்து கட்டாயப்படுத்தி கொண்டு வந்து வச்சிருக்கிறார் ஊழியத்துக்கு. நான் ஓடணும் ஓடணும் ஓடுறேன். வேண்டாம், எனக்கு இந்த ஊழியமே வேண்டாம், ஐயோ இதெல்லாம் ஒத்து வராது. உண்மை சொல்கிறேன், யாவுடைய நாமத்தில் சொல்கிறேன், கண்ட கண்ட வீட்டில் போய் கஞ்சி குடிக்கிறதும் காப்பி குடிக்கிறதும் எனக்கு ஒத்து வரல, நான் ஓடிடுறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டேன். எங்கள் அம்மா சொன்னாங்க, என்னடா நீ எங்கெங்கெல்லாமோ என்னெல்லாமோ சாப்பிட்டு நடக்கிற, கேவலம் இல்லை. அவர் அழைக்கணுங்க, அவர் எடுத்து உபயோகப்படுத்தணுங்க, அதுதான் ஊழியம். அல்லேலூயா. கலக வீட்டார் கேட்டாலும் சரி, கேட்காமல் போனாலும் சரி, நான் கலகக்காரன் ஆகாதபடிக்கு சத்தியத்தை சத்தியத்தின்படி சொல்லணுங்க. இன்னைக்கு என்ன அட்ஜஸ்ட், ஐயோ என் குறையெல்லாம் சொல்லிடாதீங்க ஐயா, என்னட்ட அன்பா இருங்க ஐயா, இப்படித்தானே இருக்கிறீங்க, இதெல்லாம் ஊழியம். ஊழியம் இது இல்லை, உன்னிட்ட என்ன இருக்கோ அதை உனக்கு கற்றுக் கொடுக்கணும். நீ தேவ சமூகத்தோட்டு தூரம் இருக்கிற, நீ பிசாசுடைய கையில இருக்கிற, பிசாசுடைய பிள்ளையா இருக்கிற, பிசாசுக்கு பொண்டாட்டியா இருக்கிற, பிசாசுக்கு சொந்தமா இருக்கிற அப்படின்னு சொல்லணும். முடியுமா? நான் உண்மையா சொல்றேன், இந்த ஊழியத்தை yahshua மேசியா என் கையில் கொடுத்துருக்கிறாருன்னா இதை வச்சு பணம் சம்பாதிக்க முடியாது, முடியாது, பணம் சம்பாதிக்கவே முடியாது. ஏன்? உண்மையை உள்ளதை உள்ளதென்றும் இல்லாததை இல்லாதென்று சொல்லும்போது ஜனங்கள் காசு கொடுக்க மாட்டாங்க. எனக்கு அதல்ல, எனக்கு பரலோகத்துக்கு போகணும். நான் என்னை உண்மையை பேசிகிட்டு இருக்கேன்னா எதுக்கு அப்படின்னா எனக்கு சொர்க்கத்துக்கு போகணும். அல்லேலூயா. நான் செய்த அநேக பாவங்கள் எனக்கு மன்னிக்கப்பட வேண்டுமானால் நான் உண்மையாக இருக்க வேண்டும். அல்லேலூயா. இன்னைக்கு உண்மையே இல்லையே, நிறைய பேர்கிட்ட பரிசுத்தமே இல்லையே. அல்லேலூயா. தயவு செய்து சொல்றேன், பரிசுத்தவான்களாக மாறுங்க. அல்லேலூயா.